ஒரு சின்ன பிரச்சனையோ பெரிய பிரச்சனையோ என்ன சம்பவம் நடந்தாலுமே பிஜேபி, பிஜேபி வகைராக்கள், RSS, பார்ப்பனர்கள், பார்ப்பன அடிமைகள் சொல்லக்கூடிய முதல் தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, திமுக அரசு ராஜினாமா பண்ணணும், திமுக அரசை காலி பண்ணணும், பதவி விலகணும், உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும், முதல்வர் அவராக முன் வந்து ராஜினாமா செய்யணும். இதைத்தான் கடந்த 3 வருஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க. கலைஞர் ஆட்சி காலத்திலிருந்து திமுக ஆட்சிக்கு வருகிற போதெல்லாம் அது கலைக்கப்படணும் என்ற வேகத்தில் செயல்படக்கூடிய ஒரு கூட்டம். அந்த கூட்டம் உத்தரப்பிரதேசத்தில் 122 பேர் இறந்திருக்காங்க. 33 பேர் மருத்துவமனையில மிகப்பெரிய அளவில் அவசர சிகிச்சை பிரிவில் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த கோர சம்பவத்திற்கு காரணமான போலி சாமியாரை பற்றியும் இந்த சம்பவத்தை அங்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய சாமியார் யோகியும் பிஜேபியும் எப்படி அணுகுகிறது, இவ்வளவு பெரிய கோர சம்பவத்தில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய, தெரிந்து கொள்ள வேண்டிய, தமிழ்நாடு பாடம் படிக்க வேண்டிய ஒரு 3 செய்திகளை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். தமிழ்நாடு பாடம் கற்றுக்கணுமா அப்படின்னு நீங்கள் அதிர்ச்சியாகலாம். அது என்ன என்பதை தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை தாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். உத்தரப்பிரதேசத்தில் அனைவரும் அறிந்த செய்தி, ஒரு சாமியார் போலே பாபா அப்படின்ற பெயரில் அவர் வந்து பார்ப்பதற்கு சாமியார் மாதிரி கூட இல்லையா, நல்ல கோட் ஷூட் போட்டுட்டு குர்தா போட்டுட்டு ஒரு தொழிலதிபரை போல வலம் வந்திருக்கக்கூடிய ஒரு போலி சாமியார், காவி சாமியார். அவர் உத்தரப்பிரதேசத்தில் என்ன கொடுமைகளெல்லாம் செஞ்சிருக்காரு அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி, பொதுவாகவே உத்தரப்பிரதேசத்தில் போலி சாமியார்களுடைய வருகை ரொம்ப அதிகமாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, வட இந்தியாவில் யார் வேண்டுமானாலும் யாரை வேண்டுமானாலும் ஏமாற்றலாம் அப்படின்ற செட்டப்பை அரசின் துணையோடு நிறைய பேர் அங்கே பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொரோனா லாக்டவுன் பீரியட்ல என்ன பண்ணாரு, ஊரடங்கின் போது அந்த உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சராக இருந்த yogi adityanath, நீங்கள்லாம் என்ன பண்ணணும்னா, காவல் நிலையங்களில் போலீஸ் அதிகாரிகள்லாம் ஒரு பூஜையை சொல்லி, ஒரு ஜெயந்தியை சொல்லி, இதில் வந்து நீங்கள் யாருக்கு கிருஷ்ணருக்கு ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணி கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு வைக்கிறீங்களோ அந்த காவல்துறை அதிகாரிக்கும் அந்த காவல் நிலையத்துக்கும் பரிசுன்னு அறிவிச்சாங்க. அரசு அறிவிச்சது. யோசிச்சு பாருங்க, இப்படிப்பட்ட செயல்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் ஒரு போலி சாமியார் உருவாகுவதோ அவரை மக்கள் நம்புவது அப்படின்றது ரொம்ப யதார்த்தமா நடந்துகிட்டு இருக்கு. இப்ப மற்ற மாநிலங்கள்ல அது இல்லையா, தமிழ்நாட்டுல இல்லையா அப்படின்னு கேட்டா, எல்லா மாநிலங்களிலுமே ஏமாறக்கூடியவர்கள் இருப்பார்கள், ஏமாற்றக்கூடியவர்கள் இருப்பார்கள். சாமியார் என்ற பெயர்ல மூளைக்கு மூளை போலி சாமியார்கள் உருவாகுவார்கள். ஆனா என்ன வித்தியாசம்னு கேட்டா, இந்த போலி சாமியார்களை கண்டறிந்து இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு மக்கள் சொல்லுகிற போது அதை காது கொடுத்து கேட்கக்கூடிய அரசாக தமிழ்நாடு அரசு இருக்கும். தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளவுதான் பக்தி இருந்தாலும், பக்தி போதை இருந்தாலும், முண்டி அடிச்சுக்கிட்டு நாங்க போய் இந்த கூட்ட நெரிசலில் இறப்பதற்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரும்பான்மை கூட்டம் இங்க இல்லை. ஆனா அதுக்காக அறவே இல்லையான்னு கேட்டா தமிழ்நாட்டிலும் இருக்கிறார்கள். அப்ப நம்ம பாடம் கத்துக்க வேண்டியதுன்னு நான் சொன்னதும் அந்த செய்தி தான். இவர் யாரு, இந்த போலே பாபா யாரு, இவருடைய உண்மையான பெயர் என்ன, இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தா ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு கதை சொல்றாங்க. அவரோடு வேலை பார்க்கக்கூடியவர் ஒரு கதை, அவருடைய நண்பர் ஒரு கதை, அவங்களோட உடன் பிறந்தவர்கள் இருக்கக்கூடிய ஊர்ல போய் கேட்டா ஒரு கதைன்னு சொல்லி ஆள் ஆளுக்கு ஒரு கதை சொல்லி கடைசியில் அவருடைய இயற்பெயர் போலே பாபாலாம் கிடையாது, சூரத் பால் சாதவ் அப்படின்றது தான் அவருடைய பெயர், நாராயணன் ஹரி அப்படின்னு அவரை கூப்பிடுவாங்க. ஆக மொத்தம் என்னன்னு கேட்டா போலே பாபா அப்படின்றதே போலியான பெயர், இந்த நபரும் போலியானவர். எவ்வளோ போலியானவர்னு கேட்டிங்கன்னா தினமலர் வந்து அப்படியே வரிந்து கட்டிக்கிட்டு இந்த போலே பாபாவுக்கு ஆதரவா ஒரு முன்னாடி பேப்பர்ல வருது. நீங்க நினைக்கலாம் இல்லை போலே பாபாவுக்கு ஆதரவான்னு. ஒரு தினமலர் அப்படின்றது நாங்கள் செய்தியை முந்தி தருகிறோம், இந்து மக்களுடைய காவலராக நாங்கள் தான் இருக்கோம், பார்ப்பனியத்தை நாங்கள் தான் உயர்த்தி பிடிக்கிறோம்னு சொல்லக்கூடிய ஒரு இதழ் முன்னாடி பக்கத்தில் இந்த சம்பவத்தெல்லாம் எழுதிட்டு பெட்டியில் ஒரு செய்தி போடுறாங்க, இந்த போலே பாபா யார் அப்படின்னு. அவங்க என்ன போடுறாங்கன்னா, காவல்துறையில் உளவுத்துறையில் உளவு பிரிவில் வேலை பார்த்து விருப்ப ஓய்வு கொடுத்துட்டு ஆன்மீகத்தை நோக்கி வந்தாராம். நீங்கள் சும்மா நீங்களே இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கிறப்பே கூகுளில் போய் பல பத்திரிகைகள் அல்லது பல இவரை பற்றி ஆய்வு செய்து எழுதியிருக்கக்கூடிய பத்திரிகைகளை வாசிச்சாலே தெரியும், இந்த நபர் வந்து அவ்வளவு அவருடைய வேலையெல்லாம் விருப்ப ஓய்வு கொடுத்துட்டு, அரசு வேலையை வாலண்டியராக விருப்ப ஓய்வு கொடுத்துட்டு ஆன்மீகத்துக்காக வந்தாரு அப்படின்னு அவங்க சொல்லக்கூடிய இமேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சமூகத்துக்காக, இந்த மக்களுக்காக, ஆன்மீகத்துக்காக வந்தாருன்னு போட்டிருக்காங்க. ஆனால் என்ன உண்மையான கதை, இவருடைய வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போலே பாபா காவல்துறையில் வேலை பார்த்தது உண்மை, உளவு பிரிவில் வேலை பார்த்தது உண்மை. வேலை பார்க்கிறப்பவே பாலியல் குற்றத்திற்கு உள்ளாகி சிறைக்கு சென்றவர் இந்த சாமியார். பாலியல் குற்றம் நிரூபிக்கப்பட்டு இவரை சஸ்பெண்ட் பண்றாங்க. அதற்கு பிறகு அத்தனை குற்ற வழக்குகள் வேற வேற மாநிலங்களில் எல்லாம் இருந்து பாலியல் குற்றவாளியாக குற்றங்கள் சுமத்தப்பட்டு இவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. மீண்டும் கெஞ்சி கெதறி ஜெயிலிருந்து வெளியே வந்த பிறகு இவர் வேலைக்கு போறார். வேலைக்கு போனவர் யோசிச்சு பாருங்க, பொதுவாகவே இந்த போலீஸ் சாமியார்களுடைய டேட்டாவை எடுத்து பார்த்தோம்னா 3 கிரைட்டீரியா இருக்கும், 3 குவாலிஃபிகேஷன். முதல் குவாலிஃபிகேஷன் என்ன? பாலியல் குற்றங்களில் ஈடுபட்டிருப்பாங்க. ரெண்டாவது குவாலிஃபிகேஷன் என்ன? நினைச்சு பார்க்க முடியாத அளவிற்கு ஊழல் குற்றங்களை செய்வதற்கு தயாராக இருப்பாங்க. மூணாவது குவாலிஃபிகேஷன் என்ன?
இருக்கிற வேலையில சம்பாத்தியம் பத்தல, சாமியாரானா வருஷ கணக்கா உழைத்து செய்யக்கூடிய லாபம் ஈட்டக்கூடிய பணத்தை ஓவர் நைட்ல லாபம் ஈட்டியறலாம் என்ற நோக்கத்தோடு தான் வருவார்கள். இந்த எல்லா குவாலிஃபிகேஷனும் இந்த போலே பாபாவுக்கு பொருந்தது. பாலியல் குற்றவாளி, மிகப்பெரிய குற்றங்களை செய்தவர், ஊழல் செய்வதற்கு தயாராக இருந்தவர், இருக்கிற வேலையில பத்தலை சம்பளம்னு சொல்லி வெளியே ஓடி வராரு. ஓடி வந்து ஆன்மீகத்தின் எனக்கு அப்படியே அக்கறை இருக்குன்னு ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்த்துறார். இவர் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப பாவமா பரிதாபமாலாம் இல்லை. நல்ல கூலர்ஸை போட்டுட்டு நகைகளை போட்டுட்டு குர்தா ஒன்று, வெள்ளை குர்தா வெள்ளை பேண்ட்டுன்னு போட்டுட்டு ஒரு தொழிலதிபர் போல ஊரை ஏமாற்றி பிழைத்தவர் இந்த போலே பாபா. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சம்பவம் நடந்ததுக்கு நம்ம ஏன் உத்தரப்பிரதேச அரசை குறை சொல்கிறோம் அப்படின்னு கேட்டால், என்னம்மா நீ போயிருக்காங்க, அவங்க பாட்டு அந்த கூட்ட நெரிசலில் மக்கள் முந்தி அடிச்சுட்டு போகிறாங்க, அவங்க சாகுறாங்கன்னா அரசு என்ன பண்ண முடியும்? இப்படி கேள்வி தானே வரும். இதே திமுக அரசாக இருந்தால் எப்படி கேள்வி வரும்? இவ்வளோ பெரிய ஒரு கூட்டம் நடக்குது, லட்சக்கணக்கான மக்கள் ஒரு இடத்துல போய் அசம்பிள் ஆகுறாங்க, இவ்வளோ மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதை விட அரசுக்கு என்ன வேலை? அரசுக்கு என்ன வேலைன்னு கேட்டால், போலீஸ் சாமியாரை நம்பி லட்சக்கணக்கில் மக்கள் போனாங்கன்னா அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது தான் அரசுடைய வேலை. இதை போயிட்டு தமிழ்நாட்டு முதலமைச்சர் செய்யாம விட்டுட்டாரு, இதை விட ஸ்டாலினுக்கு என்ன வேலை, இப்படி கேட்டிருப்பாங்க. ஆனா உத்தரப்பிரதேசத்துல என்ன சொல்றாங்கன்னா, இந்த சம்பவத்துக்கு பிஜேபிக்காரவங்க வழக்கமாகவே போலே பாபாவினுடைய ஆன்மீக சொற்பொழிவை கேட்பதற்கு மக்கள் லட்சக்கணக்கில் கூடுவார்கள், அப்படி கூடுனாங்க. அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, முடிச்ச உடனே அவர் கிளம்பிடுறாரு. நான் போன பிறகு நீங்கள்லாம் போங்க, ஏன்னா பாவம் அவர் வந்து மிகப்பெரிய தியாகி இல்லையா, களைத்து போயிருப்பார்ல, அதனால நான் முதல்ல கிளம்புறேன்னு இவர் போன போது நம் மக்களுடைய இந்த அறியாமை, மூட நம்பிக்கை, உயிரை பணயம் வைத்து அந்த மனிதன் நடந்து போகக்கூடிய அந்த கால் தடத்தை, அந்த போலி சாமியாருடைய கால் தடம் பட்ட மண்ணை எடுத்து நெத்தியில பூசிக்கிறதுக்காக முண்டி அடிச்சுட்டு போறாங்க. அப்ப கால் தடம் கிடைக்காதவங்க என்ன பண்றாங்கன்னா, அவர் கார் போகுதுல்ல, அவருடைய வாகனம் போகுதுன்னா அந்த டயர் பட்ட மண்ணை எடுத்து நெத்தியில வச்சுக்க போறாங்க. யோசிச்சு பார்க்க முடியுதா? ஒரு அறிவியல் வளர்ந்து தொழில்நுட்பம் வளர்ந்த காலகட்டத்தில் யாரோ ஒரு போலி சாமியாருடைய கால் தடம் பட்ட மண்ணை எடுத்து நெத்தியில பூசிக்கிறதுக்கு முண்டி அடித்துட்டு மக்கள் போகி 122 பேர் பரிதாபமாக சாகுறாங்க. நினைச்சிருப்பாங்களா? அதுல பெரும்பான்மையாக மரணித்தவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெண்களும் குழந்தைகளும் தான். நான் பாடம் கத்துக்கணும்னு சொன்னது இந்த செய்தி தான் முக்கியமா. இங்க இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகள், அறியாமை எல்லாமே யாரை சுற்றி இருக்குன்னா பெண்களை சுற்றி தான் இருக்கு. ஒரு போலி சாமியார் உருவாகுவதோ, ஒரு கோவில் உருவாகுவதோ, ஒரு மூட நம்பிக்கை உருவாகுவதோ, சின்னதா ஒரு மரம் இருக்கும், அந்த மரத்துல போயிட்டு ஒரு மஞ்சள் துண்டை கட்டி விட்டு குங்குமம் வைக்கிறதுல ஆரம்பிச்சு அடிப்படை தொடங்கி ஆழமான ஊழலை செய்யக்கூடிய மூட நம்பிக்கைகள் வரை இவர்களை வளர்த்து விடக்கூடியவர்களாக பெண்களை இந்த சமூகம் தயாரிக்குது.
உடனடியாக பெண்கள் கிட்ட நீங்க மூட நம்பிக்கை கடத்திடலாம். அதுக்கேற்றவாறு தொலைக்காட்சி சீரியல்கள் எல்லாத்துலையும் சாமி வருது, பேய் வருது, நீ இந்த பரிகாரத்தை செய்ய, இந்த பூஜையை பண்ணு, ஹாஸ்பிட்டலில் வீட்டுக்காரர் சீரியஸாக கிடக்கிறாருன்னா நீ ஒரு பூஜை பண்ணுனா சரியாயிடுவாருன்னு இத்தனை கணக்கான ஆயிரக்கணக்கான மூட நம்பிக்கைகளை கடத்தக்கூடிய இயந்திரமாக பெண்கள் இருக்கின்ற வரை இப்படிப்பட்ட போலி சாமியார்கள் ஒரு நாளைக்கு என்ன நிமிஷத்துக்கு ஒருத்தர் உருவாகி கொண்டே இருப்பார்கள். இப்ப நீங்க அப்படியே வாங்க, இப்படி சம்பவம் நடக்குது, அது உண்மையாகவே இறந்தவர்கள் மீது நமக்கு அவ்வளோ பெரிய ஆழ்ந்த அனுதாபங்களை இரங்கல்களை தெரிவிக்கிறோம். ஏன்னா பச்சிளம் குழந்தைகள் இருந்திருக்காங்க, பெண்கள் இருந்திருக்காங்க, இவ்வளோ பேர் இறந்த செய்தி அப்படின்றது நம்மளால உண்மையாகவே தாங்கிக் கொள்ள முடியாததான். ஆனால் இதை செய்து முடித்த பிறகு அந்த உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சர் yogi adityanath என்ன பண்றாரு, குழு ஆரம்பிக்கிறாரு. இன்னைக்கு போயிட்டு என்ன சொல்றாருன்னா, யாரெல்லாம் இதுல இருக்காங்க, இது திட்டமிட்ட சதியா, அது இளையல்பா நடந்துச்சான்னு நான் நடவடிக்கை எடுக்க போறேன்றார். கொஞ்சம் அப்படியே வந்தீங்கன்னா விஷச்சாராயத்தை குடித்து மரணித்தவர்களுக்கு திமுக அரசு, குறிப்பாக முதலமைச்சர் உடனடியாக துரிதமாக அத்தனை நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு இருக்கப்பவே, ஒண்ணுமே செய்யாம நான் டிவியில தான் சுட்டு கொன்னதை பார்த்தேன், நான் டிவியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன், இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு கேட்கக்கூடிய முதலமைச்சர் போல இல்லாம உடனடியாக எல்லா அமைச்சர்களையுமே அங்க இறக்கி அவர்களுக்கு நிவாரண நிதி கொடுத்து எல்லாவற்றையும் செய்த ஒரு முதல்வரை பார்த்து பிஜேபியில் இருக்கக்கூடிய தலைமையில இருந்து கீழே இருக்க வரைக்கும் என்ன சொன்னாங்க, ஸ்டாலின் பதவி விலக வேண்டும், ராஜினாமா செய்யணும்னு சொன்னாங்க. இப்ப நம்ம கேட்கக்கூடிய மூன்று கேள்வி என்னன்னா, முதல் கேள்வி, உத்தரப்பிரதேசத்தில் இது முதல் முறை கிடையாது. கொரோனா ஊரடங்கின் போது 500 பேருக்கு நான் ஆன்மீக சொற்பொழிவு நடத்துறேன்னு அனுமதி வாங்கி ஏறத்தாழ 5000 பேருக்கு மேல் ஒரே இடத்தில் கூட்டி வைத்து இந்த போலே பாபா ஆன்மீக சொற்பொழிவை நடத்தியிருக்காரு. அது குற்றம் இல்லையா? நீங்க ஊரடங்கு இருக்கிற போது அனுமதி கொடுத்ததே முத தவறு. அனுமதியை மீறி அத்தனை பேர் ஒரு இடத்தில் கூடுனது அதை விட பெரிய குற்றம் கிடையாதா? அப்ப அவர் மீது அப்போவே நடவடிக்கை எடுத்திருந்தா இவர் போலி சாமியார் என்பது மக்களுக்கு தெரிந்திருக்கும். இந்த இறப்புகளை தவிர்த்திருக்கலாம். ரெண்டாவது, இப்ப இந்த சம்பவம் நடந்த போது இதற்கு காரணமாக இருந்த போலே பாபா மீது FIR பதிவு செய்யப்படல. நீங்க கேட்கலாம், இவங்க முண்டி அடிச்சுட்டு போய் இறந்ததுக்கு போலே பாபா என்ன பண்ணுவாரு? அவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டு ஒரு 6 பேர் கொண்ட ஒரு குழு இந்த ஆன்மீக சொற்பொழிவை நடத்துறாங்க. இந்த ஆன்மீக சொற்பொழிவுக்கு வர வேண்டிய ரிஜிஸ்டர் பண்ணி இவங்க என்னமோ பண்ணி நடத்துவாங்கல்ல, அதுல வந்து குறைவான எண்ணிக்கையில வருவாங்கன்னு சொல்லி தான் அனுமதி பெறப்பட்டிருக்கு. இத்தனை பேரை தாண்டி இத்தனை லட்சம் பேர் வருவதற்கு காரணமாக இருந்து அவர்கள் மரணிப்பதற்கு காரணமாக இருந்த போலே பாபா மீது FIR பதிவு செய்யப்படலை, அவர் தலைமறைவாயிட்டார். இப்ப அந்த ஆளு தலைமறைவாயிட்டாருன்னு சொன்னா அவர் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சர் பகிரங்கமாக வெளியிடுவாரா?
மூணாவது, இது போன்ற சம்பவங்கள் குற்ற சம்பவங்களாக பதிவு செய்யப்படணுமா வேண்டாமா? அப்ப வெளிப்படையாக போலி சாமியார்களால் இதெல்லாம் நடக்குது என்பது தெரிந்தும் கண்டுகொள்ளாமல் இத்தனை ஆண்டு காலமாக உத்தரப்பிரதேசத்தை சீரழித்து வைத்திருக்கக்கூடிய yogi adityanath ராஜினாமா செய்யணும், பதவி விலகணும், 122 பேர் செத்துருக்காங்கன்னா சும்மா உசுறு சும்மா வருதா என்ற கேள்வியை பிஜேபி அவரை நோக்கி எழுப்புமா? பிஜேபி அரசு தார்மீக பொறுப்பேற்றுக் கொண்டு பதவி விலக வேண்டும் என்று இந்த காவலர்கள் எல்லாம் குரல் கொடுப்பார்களா, கொடி தூக்குவார்களா? பெரிய பெரிய தலைப்பு செய்திகள் எல்லாம் போட்டு தமிழ்நாட்டு முதலமைச்சரை கேள்வி கேட்ட ஊடகங்கள் இந்த பெரிய பேசுபொருளாக்கி yogi adityanath பதவி விலக வேண்டுமா என்று விவாத பொருளாக மாற்றுவார்களா? நிச்சயம் மாற்ற மாட்டார்கள். இந்த வேறுபாடை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். சமூக நீதியின் பக்கம் திமுக நிற்கிற போது அது இவர்களுக்கு இடைஞ்சலாக இருக்கிறது. அதனால் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வாக அவங்க திமுகவை பதவி விலக சொல்லுவாங்க. ஆனால் சமூக அநீதிக்கு மக்களை மக்களாக மதிக்காத, ஆக்சிஜன் சிலிண்டர் குழந்தைகளுக்கு கொடுப்பதற்கு வக்கற்ற குழந்தைகளை கொன்ற அந்த பிஜேபி yogi adityanath பதவி விலக வேண்டும் என்று யாரும் வாய் திறக்க மாட்டார்கள். இதுதான் நமக்கும் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு. இந்த சம்பவத்தில் போலே பாபா கைது செய்யப்படுவாரா, என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி. தொடர்ந்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள dwar சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.